அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரான் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் பொய் பேசுவது என்பது அனைத்து விஷயங்களிலும் தடுக்கப்பட்டுள்ள ஒரு பழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் சிலர் சிலர் அல்ல பலரின் சிந்தனையின் அடிப்படையில் குறிப்பிட்ட மூன்று சந்தர்ப்பத்தில் அளவுக்கு மீறாமல் பொய் கூறலாம், அதுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, அதிலும் மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்தை மக்கள் முன் பரப்பி வருகின்றனர். அதற்கு ஒரு ஹதீஸையும் அவர்கள் ஆதாரமாக காட்டுகின்றனர். அந்த ஹதீஸ்ல வந்து இவ்வாறு வருகிறது. ஹசரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அஸ்மா பின்த் யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் பொய் பேசுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதுல ஒண்ணு, ஒருவன் தன் மனைவியை மகிழ்விப்பதற்காக பொய் பேசலாம். இரண்டாவது வந்து போரின் போது வந்து பொய் பேசலாம். அதே போன்று மூன்றாவது நிலை வந்து மக்களிடையே சமாதானம் ஏற்படுத்துவதற்காக பொய்யை வந்து நாம் கையாளலாம் என்று கூறியதாக ஒரு ஹதீஸை வந்து ஆதாரமாக காட்டுகின்றார்கள். இந்த ஆதாரம் சஹி முஸ்லிம்ல வந்து ஹதீஸ் நம்பர் ஐம்பது எழுபத்தி ஒன்பதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போன்று இந்த ஹதீஸ் திர்மிதி நூல்லையும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முதல் மற்றும் அடிப்படை விஷயம், ஹதீஸில் வரும் எந்த ஒரு கருத்தையும் நாம் திருக்குரானை கொண்டு உரசி பார்த்து அந்த ஹதீஸ் திருக்குரானின் அடிப்படையான போதனைக்கு முரணானதாக இல்லையே என்று பார்த்து ஆய்வு செய்து அந்த ஹதீஸை ஏற்பதா அல்லது அதை மறுப்பதா அல்லது அதற்கு திருக்குரானின் அடிப்படை போதனைக்கு உட்படுத்தி விளக்கம் கொடுத்து ஏற்பதா என்பதை நாம் அவதானிக்க வேண்டும். திருக்குரான் பொய்யை முழுவதுமாக வெறுக்கின்றது. அது மட்டுமல்ல, அதிலிருந்து முழுவதுமாக கூட தவிர்ந்திருக்குமாறும் நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுரையும் கூறி வருகின்றது. இன்னும் சொல்லப்போனால் திருக்குரான் பொய் கூறுபவர் மீது சாபமும் இறக்குகிறது. ஆனால் ஹதீஸில் இவ்வாறு மூன்று நிலையில் பொய் கூற அனுமதிக்கப்பட்டுள்ளதே என்று சிலர் கேள்வி கேட்கின்றனர். இப்போ நாம் இந்த ஹதீஸ்ல வந்து இந்த ஹதீஸ் குறித்து அது எவ்வாறான ஹதீஸ், இதில் கூறப்பட்டுள்ள கதிப அதாவது பொய் என்பதற்கு என்ன பொருள், அதற்கு என்ன விளக்கம் என்பதை பற்றி நாம இந்த வீடியோல வந்து சுருக்கமாக பார்க்கலாம். இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க வந்து இப்படிப்பட்ட ரிவாயத்துகளை குறைபாடு உள்ளது என தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதாவது அறிவிப்பு செய்வர்கள், அதாவது அவங்க சொல்றாங்க, அறிவிப்பு செய்பவர்கள் தன் சார்பாக கலப்படம் செய்திருக்கின்றனர். எந்த அறிவிப்புகளில் பொய் என்ற வார்த்தை வந்துள்ளதோ அங்கு மறைத்து கூறுதல் அல்லது விலகி விடுதல் என்பது கருத்தாகும். அதாவது அதன் மூலமாக சிந்தனை உண்மையான விஷயத்தின் பக்கம் செல்லாதிருக்கும் வகையில் இரு பொருளை கொண்ட சொல்லை பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து விளக்க சொல்றாங்க. இது வந்து ஃபத்தோல் பாரி என்ற சஹீஹ் புகாரியுடைய ஷரஹ், அதாவது விளக்க உரையில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. உதாரணமாக ஹிஜ்ரத்தின் போது ஒருவர் கேட்டதற்கிணங்க ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறியதாக ஒரு ஹதீஸ் வருகின்றது. அந்த ஹதீஸ்ல வந்து இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஹாதர் ரஜுலு யஹதினி சபீல். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். யாரை பத்தி? அதாவது நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேட்கிறாங்க. இவர் யாரு, இவங்க கூட வராங்களா, இவங்க யாருன்னு கேட்கிறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹாதர் ரஜுலு யஹதீனி சபீல், அதாவது இந்த மனிதர் எனக்கு வழியை கூறுகின்றார் என்று பதில் சொல்றாங்க. அதாவது நினைப்பவர் இந்த வழிதான் என்று இவர் கூறுகிறார் போலும் என நினைக்கின்றார். ஆனால் அவரின் இந்த கூற்றுக்கு நன்மைக்கான வழி என்று பொருளாகும். அதாவது நன்மைக்கான வழியை வந்து ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டக்கூடியதாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல அவங்க சொல்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை மறைத்து அவர்களின் பக்கம் சிந்தனை செல்லாமல் இருப்பதற்காக. அந்த கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவருடைய சிந்தனை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பெயரை பெயர் பக்கம் செல்லாமல் இருக்கிறது இருப்பதற்காக இவ்வாறான சொல்லை வந்து அவங்க வந்து கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொ-, ப-, அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸ்ல வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் வந்து புகாரில முப்பத்தொன்பது பதினொன்னுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தனது நூலை சொல்றாங்க, இந்த ஹதீஸை தொடர்ந்து, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா புகாரியுடைய ஹதீஸ் நம்பர் முப்பத்தி ஒன்பது பதினொன்னு, அதை தொடர்ந்து சொல்றாங்க, சில மார்க்க சட்ட வல்லுநர்கள் இந்த சம்பவத்தை வைத்து ஒருவரை கொலையிலிருந்தும் கொடுமையிலிருந்தும் காப்பாற்றுவதற்காக மறைமுகமான அல்லது உண்மையின் பக்கம் சிந்தனை செல்லாத வகையிலான சொல்லை சொல்வது அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எங்கு இதன் மூலம் ஒருவரின் உரிமை பறிக்கப்படுகிறதோ, அநாகரிகமான முறையில் உரிமை பறிக்கப்படுகிறதோ, அங்கு மறைமுகமான மற்றும் உண்மையை மறைக்கக்கூடிய வார்த்தையை உபயோகித்தல் கூடாது என்று கூறுகின்றார். இந்த விஷயம் வந்து ஃபத்துல் பாரி என்ற நூல்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு ஹதீஸ்ல அல் ஹர்பு ஹுதாதுன் என்று வந்திருக்குது. இந்த ஹதீஸ் வந்து புகாரி நூல்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஹதீஸுடைய பொருள் என்னன்னா, போர் என்பது ஏமாற்றம் அல்லது தந்திரமாகும் என்று இந்த ஹதீஸுடைய பொருளாகும். அதாவது போரில் எதிரிகள் குழம்பி எங்கிருந்து அவர்கள் தாக்கப்பட போகிறார்கள் என்ற சந்த சந்தேகத்தில் ஆழ்ந்துவிட வேண்டும் என்பதற்காக உபயோகிக்கப்படும் ஒரு தந்திரம் மற்றும் திட்டமாகும். பத்ர் மற்றும் உஹது போரின் போது கூட இந்த யுக்தி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதனால் எதிரிகள் வந்து குழப்பத்துல வந்து முழுகி இருந்திருக்காங்க. இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய ஹதாத்துன் என்பதற்கு இன்றைய கால ஆங்கில மொழியில் வார் டாக்டிக்ஸ் என்று சொல்றாங்க. இது தவிர்த்து போரில் வெற்றி கொள்வது அரிது என்பதை நாம் அறியக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஹத, அதாவது இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய ஹதா என்ற ஒவ்வொரு சொல்லிலும் மறைமுகமான கருத்து காணப்படுகிறது. உதாரணமாக ஹதா தரீகு ஐயுலம் யுஃப்தன் லஹு என்று வந்து ஒரு அக்ரபுல் மவாரித் என்ற அரபு அகராதியில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதனுடைய பொருள் என்னன்னா, அதாவது இந்த வழி எங்கு செல்கிறது என்று அறிய முடியவில்லை என்பதாகும் அப்படிங்கிறது வந்து இந்த வாக்கியத்தினுடைய பொருளாக இருக்கிறது. இந்த ஹதீஸை தொடர்ந்து அதாவது இந்த புகாரி ஹதீஸ் இருக்கு இல்லையா, முப்பத்தொன்பது பதினொன்னு, அந்த ஹதீஸை தொடர்ந்து அல் கதிபு ஃபில் ஹரபி என்ற ஒரு பாடம் வருகிறது. அதாவது போரில் பொய் சொல்லுதல் என்பதாகும். இந்த பாடத்தினுடைய அந்த அரபி வாக்கியத்தினுடைய பொருள் போரில் பொய் சொல்லுதல் என்பது இந்த பாடத்தினுடைய பெயர். இந்த பாடத்துல வரும் ஹதீஸை நாம் உற்று நோக்கினால் கூட அந்த ஹதீஸில் முஹம்மது இப்னு மஸ்லமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிரியை கொல்லுவதற்காக கையாண்ட தந்திரத்தை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கலாம். அந்த ஹதீஸ்ல இந்த சஹாபி ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொன்ன ஒவ்வொரு கூற்றும் பொய் அல்ல, மாறாக அது உண்மையே ஆகும். ஆகவே இங்கு வருகின்ற கதீப என்ற சொல்லுக்கு நாம் முன்பு குறிப்பிட்டிருந்த பொருள் சரியானதே என்பதை நடுநிலைவாதிகளால் அறிந்து கொள்ள முடியும். தீங்கிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறான தடை செய்யும் திட்டங்களை மேற்கொள்வது கதப், அதாவது உண்மைக்கு மாற்றமான பொய் கூறுவது என்ற சொல்லின் விளக்கமாக வருவதில்லை. இதன் காரணமாகவே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து அல் கதிபு ஃபில் ஹரபி என்ற பாபை, அதாவது அந்த பாடத்தை வந்து தலைப்பை வந்து தனியாக வைத்து போரில் கையாளப்படக்கூடிய கதீப் என்பதற்கு அது பொய் கிடையாது, மாறாக தந்திரம் அல்லது மறைமுகமான சொல்ல வந்து உபயோகிக்கிறது என்பதாகும் என்று அவங்க சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இதை தொடர்ந்து அவங்க இந்த பாடத்தின் கீழே வந்து வரக்கூடிய முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் மூலமாக மக்களுக்கும் எடுத்தவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்லாத்தில் பொய் என்பது என் நிலையிலும் அனுமதிக்கப்படாத ஒன்றாகும். காரணம், அல்லாஹ் திருக்குரானில் பொய்யை பற்றி கூறும்போது பொய்யர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாவதாக என்று பல்வேறு இடங்களிலும் பொய்யர்களின் தலையில் ஷைத்தான் குடியிருக்கின்றான் என்றும் பொய் பேசாதீர்கள் என்றும் பல்வேறு முறை கூறுகின்றான். இதிலிருந்து பொய் கூறுவது என் நிலையிலும் ஆகுமானதல்ல என்பது தெளிவாகிறது. ஆயினும் இந்த ஹதீஸில் வந்துள்ள கதிப என்ற சொல் அரபியில் பரந்த பொருளை கொண்டுள்ளதாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் ஒரு பொருள் ஒன்றை கற்பனையாக நினைத்தல் என்பதாகும். அரபியில் இவ்வாறு கூறுவதுண்டு, அதாவது கதிபர் ரஅயு ஐயு தவஹமுல் அம்ர பிஹிலாஃபி மா ஹுவ பிஹ், அதாவது ஒரு விஷயத்தை அதற்கு மாற்றமாக கற்பனையாக கருதி கொண்டார் என்பது இதன் பொருளாகும். இவ்வாறு கதிபத்க ஐனுக ஐயு அரத்துக்க மாலா ஹகீகத லஹு என்றும் கூறப்படுகிறது. அதாவது கண் சம்பவத்திற்கு மாறானதை காட்டியது என்பது இதனுடைய பொருளாகும். இது தாஜுல் உருஸ்ல வந்து இந்த கருத்தை நாம் பார்க்கலாம். இந்த கதீப என்ற சொல் முன்பு கூறப்பட்டுள்ள கருத்தின் அடிப்படையிலேயே புகாரி மற்றும் திர்மிதி ஹதீஸ்ல வந்து கூறப்பட்டிருக்குது. போர் மைதானத்தில் எதிரிகளை வெல்வதற்காக இதே கருத்தை கொண்ட சொல்லை கடைபிடிப்பதற்கு பெயர் ஹதா அல்லது கதிப என்று கூறப்படுகிறது. அபு சுஃபியான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் கைசர் என்ற அரசருக்கும் இடையில் நடந்த சமாதான ஒப்பந்தத்தின் போது நடந்த ஒரு சம்பவமும் கூட இதற்கு வந்து சாட்சி பாரக்கூடியதா இருக்கிறது. அந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா அபு சுஃபியான் அவர்கள் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர் இதுவரை எந்த விஷயத்திலும் வாக்கு மீறி இருக்கிறாரா என்று கைசர் கேட்டதற்கு அவர் இதுவரை எந்த விஷயத்திலும் வாக்கு மீறியதில்லை, அதாவது பொய் பேசியதில்லை. ஆனால் இப்போது அவருடன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம், அதில் அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்று பார்க்க வேண்டும் என்று பதிலளித்தார். இதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்விஷயத்திலும் எந்த நேரத்திலும் உண்மைக்கு புறம்பான விஷயத்தையோ பொய்யையோ கூறவில்லை என்பதற்கு அன்று எதிரியாக இருந்த அபு சுஃபியான் சாட்சி பகர்ந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த சம்பவத்தை வந்து புகாரி நூல்ல ஹதீஸ் நம்பர் இருபத்தி ஒன்பது நாற்பத்தொன்னுல பார்க்கலாம். ஆகவே முஸ்லிம் மற்றும் திர்மிதி ஹதீஸில் வருகின்ற மூன்று கட்டத்தில் மட்டும் பொய் சொல்லலாம் என்ற ஹதீஸில் கூறப்பட்டுள்ள கதிப என்ற சொல்லிற்கு உண்மைக்கு மாற்றமான சொல்லான பொய் என்ற கருத்தில் வரவில்லை. மாறாக தந்திரமான முறையில் எடுத்து சொல்லுதல் என்ற பொருளிலேயே கதிப என்ற அந்த பதம் வந்து கையாளப்பட்டிருக்கு. அவ்வாறு இல்லாமல் நேரடியாக பொய் என்ற சொல்லில் கையாளப்படவில்லை என்பதையே நாம் முன்பு குறிப்பிட்டிருந்த ஹதீஸ் அகராதி மற்றும் ஹதீஸின் விளக்கத்தின்படி அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிலை வணக்கமான இணை வைப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள், பொய் பேசுவதிலிருந்தும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆனில் வந்து நாம இந்த ஒரு வசனத்தை பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பொய் கூட ஒரு சிலையே என்றும் சிலையின் மீது நம்பிக்கை வைப்பவன் இறைவன் மீதுள்ள நம்பிக்கை இழந்து விடுவதை போன்று பொய் கூறுவதால் ஒருவன் இறைவனை இழந்து விடுகின்றான். அதாவது அவன் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை பொய்யின் மீது வைக்கின்றான் என்பதை நாம் இங்கிலிருந்து இதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம். ஹஸ்ரத் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உண்மையே பேசுங்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருப்பார், அதை தேர்ந்தெடுத்து பேசி வருவார். இறுதியில் அல்லாவிடம் வாய்மையாளர், அதாவது சித்தீக் என பதிவு செய்யப்பட்டு விடுவார் என்று கூறுகின்றார்கள். தொடர்ந்து கூறுகின்றார்கள், பொய் பேசாதீர்கள், பொய் தீமைக்கு வழிவகுக்கும், தீமை நரக நெருப்புக்கு வழிவகுக்கும். ஒரு மனிதர் பொய் பேசிக்கொண்டே இருப்பார், அதை தேர்ந்தெடுத்து பேசி வருவார், இறுதியில் அல்லாவிடம் பொய்யர் என பதிவு செய்யப்பட்டு விடுவார் என்று ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் வந்து பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, ஒரு கேலி கிண்டலுக்காக கூட ஹசரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொன்னதில்லை என்று கூட நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் ஸ்தாபகர் ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதனின் இயற்கையான குணங்களில் ஒன்று உண்மை பேசுவதாகும். மனிதன் பொய் கூறுவதற்கு வெறுப்புள்ளவனாகவே இருக்கின்றான். அதன் காரணமாகவே எவனாவது ஒருவன் பொய் சொன்னதாக நிரூபிக்கப்பட்டுவிட்டால் அவன் மீது வெறுப்பு கொண்டு அவனை அவமதிக்கின்றான். ஆயினும் இயற்கையான இந்த குணம் நல்லொழுக்க குணமாக மதிக்கப்படுவதில்லை என்று கூறுகின்றார்கள்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் தன் சொந்த காரியங்களில் நஷ்டம் ஏற்படும் என்ற அச்சம் இருந்தும் உண்மை உரைப்பதை கைவிடாமல் இருக்கும்போதுதான் அவன் உண்மையாளனாக கருதப்படுவான். ஏனென்றால் ஒரு மனிதன் தனக்கு எவ்வித கஷ்டமும் ஏற்படாத விஷயங்களில் மட்டும் உண்மை பேசியும் தனது மதிப்பும் பணமும் உயிரும் பாதிக்கும் நிலை அல்லது நஷ்டம் ஏற்படும் நிலை வரும்போது பொய் கூறியும் அல்லது உண்மை கூறாமலும் இருந்தால் அத்தகையவன் ஒரு பைத்தியக்காரனை விட அல்லது ஒரு குழந்தையை விட எந்த வகையிலும் சிறந்தவனாக மாட்டான். எனவே தனது உயிருக்கோ கௌரவத்திற்கோ அல்லது சொத்திற்கோ ஆபத்து நேரும் என ஒருவன் புரிந்து கொண்டுள்ள வேளையே உண்மையை உரைப்பதற்கான சரியான சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட நேரத்தில் கூட இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவன் நம்மை காப்பாற்றுவான் அல்லது நமக்கு அவன் வழியை காட்டுவான், ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி தருவான் என்று முழுமையாக நம்பி உண்மையை உரக்க சொல்ல நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீதுள்ள பற்று, நேசத்தை, உறுதியா நம்பிக்கையை, அவன் மீது வைத்துள்ள உறுதியா நம்பிக்கையை வெளிப்படுத்த வேண்டுமே அல்லாமல் பொய் நமக்கு வழிகாட்டும், பொய் நமது பிரச்சனையை அகற்றும், பொய் நமது நோக்கத்தை நிறைவேற்றி தரும் என்று நம்பும் பட்சத்தில் நாம் அந்த உண்மையான இறைவன் மீது நம்பிக்கை வைக்கவில்லை, மாறாக அந்த பொய் தான் நம்மை காப்பாற்றும் என்று எண்ணி அதன் மீதே நம்பிக்கை வைக்கின்றோம். இது ஒரு வகையில் ஷிர்காக கருதி அதிலிருந்து நாம் முற்றிலும் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கான ஆற்றலை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.